போன தேர்தலில் நம்முடைய ஒபாமா எலெக்ஷன் நிற்கும் போது அப்படிதான் அவர் இப்படி மேல பாக்குற மாதிரி மூணு போஸ்ட் ஒபாமா அதை கூட காப்பி அடிக்கிறாங்க. இந்த வியூ கூட பாக்குறதுக்கு தெரியாம, சுயமா தெரியாம எப்படி பார்க்கணுங்கிறத கூட அதை காப்பி அடிக்கிறாங்க. அதுல மூணு படம் போட்டிருக்காங்க, வாட்ஸ்அப்ல வந்துருக்குது மூணு படம். ஒரு படம் வந்து ஹோப், அதை அப்படி லேசா பார்ப்பார். இன்னொரு படம் வந்து ப்ராக்ரஸ், இன்னொரு படம் மூணாவது படத்துல வந்து ஒபாமான்னு எழுதல, சேஞ்ச் எழுதுங்க. நம்பிக்கை, வளர்ச்சி, மாற்றம், இந்த மூணு யாரால செய்யப்படும்னா ஒபாமாவால செய்யப்படுங்கிறது மேல வரும். அதை பார்த்து கண்டுபிடிச்சிட்டாங்க. உடனே அதே மாதிரி ஒரு போஸ்டர் போட்டு அப்படி பாக்குறார். ஒரு தடவை மத்திய மந்திரியா இருந்ததுக்கே சிபிஐக்கு போய்கிட்டு இருக்கிறாரு. இவர் லட்சணம் அதுதான். ஒரு தடவை மத்திய மந்திரியா இருந்ததுக்கு உன் பேர்ல சிபிஐ கேஸ் இருக்குது. என்னதுக்கு? அவ்வளவு சிறப்பான வளர்ச்சியை, முன்னேற்றத்தை, மாற்றத்தை கொண்டு வந்ததுக்காக சிபிஐ கேஸ். ஒரு தடவை மத்திய மந்திரியா இருந்ததுனால ஒரு சிறப்பான மாற்றம், சிறப்பான முன்னேற்றம், அதனால் சிபிஐ வழக்கு. அவர் ஒரே ஒரு வாய்ப்பு கேட்கிறார், ஒரே ஒரு வாய்ப்பு எழுதி வைத்து படிப்பதற்கு. எதுலுமே சுயம் இல்லை. யார் யாருக்கெல்லாம் எப்படி இப்படி ஆசை வருது பாருங்க. ஏன் வடிவேல் ஆசைப்படக்கூடாது? அதுல என்ன தவறு இருக்கிறது? நாளைக்கு நீங்க எல்லாம் போஸ்ட் அடிச்சு விட்டுங்க வடிவேல் படத்தை போட்டு, அப்படி அப்படி திரும்பி பார்த்துட்டு இருக்கிற மாதிரி மாற்றம், முன்னேற்றம், வடிவேலு அப்படின்னு அடிச்சு விட்டுங்க.